மதுரை திருமங்கலம் பேருந்து நிலைய கட்டடத்தை இடிப்பது தொடர்பாக அரசு வெளியிட்ட நோட்டீஸை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. திருமங்கலத்தில் தற்போது பயன்பாட்டில் உள்ள பேருந்து நிலையத்தை இடித்துவிட்டு மறுகட்டுமானம் செய்ய இடைக்கால தடை விதிக்க கோரியும், ஏற்கனவே பிறப்பித்த அரசாணை அடிப்படையில் வேங்கட சமுத்திரத்தில் புதிய பேருந்து நிலையத்தை கட்ட உத்தரவிடக் கோரியும் ஏராளமானோர் மனு தாக்கல் செய்தனர். வழக்கை விசாரித்த நீதிபதி புகழேந்தி, வேங்கட சமுத்திரத்தில் பேருந்து நிலையம் அமைக்க போதுமான வசதிகள் இல்லை என்ற ஆய்வறிக்கையை சுட்டிக்காட்டினார். மேலும் திருமங்கலம் பேருந்து நிலைய கட்டிடம் நல்ல நிலையில் இருப்பதாக ஆய்வறிக்கை தெரிவிப்பதால் அதை இடிப்பது தொடர்பான உத்தரவு ரத்து செய்யப்படுவதாக நீதிபதி தெரிவித்தார். எனினும் தற்போதைய நெரிசல், எதிர்கால தேவைகள் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு திருமங்கலம் நகராட்சி பேருந்து நிலையத்தை அமைப்பது குறித்து 3 மாதங்களில் உரிய முடிவெடுக்க வேண்டும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளருக்கு உத்தரவிட்டு நீதிபதி வழக்கை முடித்து வைத்தார். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே அதிக கட்டணம் வசூலித்த புகாரில் தனியார் பேருந்து மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாலக்கோடு சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள சில தனியார் பேருந்துகளில் அதிக கட்டணம் வசூலிக்கப்படுவதாக புகார் எழுந்தது. அதன் பேரில் மாரண்டஹள்ளியில் இருந்து திருப்பத்தூர் நோக்கி சென்ற தனியார் பேருந்தை பாலக்கோடு வட்டார போக்குவரத்து ஆய்வாளர் நிறுத்தி சோதனை செய்தார். அப்போது அதில் பயணிகளிடம் அதிக கட்டணம் வசூலித்தது தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த தனியார் பேருந்து மீது வழக்கு பதிவு செய்து அதிகாரிகள் நடத்துனரை எச்சரித்து அனுப்பினர். தூத்துக்குடி மாவட்டம் சங்கர ராமேஸ்வரர் கோயில் மற்றும் வைகுண்டபதி கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டு பராமரிக்க கோரிய வழக்கில் அறநிலையத்துறை ஆணையர் பதில் மனு தாக்கல் செய்ய உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. மாப்பிள்ளையூரணி கிராமத்தில் உள்ள சங்கர ராமேஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்பில் இருப்பதாக ராதாகிருஷ்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. மனுதாரர் புகார் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் கோரிய அரசு தரப்பு வாதத்தை ஏற்ற நீதிபதிகள் அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் கோவில் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ள நபர்கள் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிட்டு ஏப்ரல் 16ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.